ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முன்னுரையிலே சொன்னது போல அன்னையாம் திருஅவையானது இன்றைய நாளிலே அன்னையாம் கன்னிமரியாளை கோயிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட விழாவை நினைவு கூர்ந்து கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. விவிலியத்திலே ஓரிடங்களில் கூட இந்த அன்னை மரியாளை கோயிலிலே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட நிகழ்வானது வருவதில்லை. நம்முடைய திரு அவையினுடைய மரபுகளில் யாக்கோபு என்ற அந்த நற்செய்தியில்தான் அன்னை மரியாளை கோயிலிலே சுவைக்கன் அன்னம்மாள் இருவரும் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிற ஒரு நிகழ்வானது வருகிறது. நமக்கு எல்லோருக்கும் தெரிந்தது போல அவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். அவருடைய முதிர்ந்த வயதில்தான் கடவுள் அவர்களுக்கென்று ஒரு குழந்தையை அவர் கொடுக்கிறார். ஆகவே இந்த இஸ்ரேல் மக்களுடைய அந்த வாழ்க்கை சூழலில் ஆண்களை ஆண் குழந்தையை மட்டும்தான் கடவுளுக்கு என்று அவர்கள் அர்ப்பணிப்பார்கள். பெண் குழந்தையை அர்ப்பணிப்பது என்பது கிடையாது. ஆனால் முதல் முறையாக சுவக்கின் அன்னம்மாள் கடவுள் தங்களுடைய குடும்பத்தில் காட்டிய அளப்பெரிய இரக்கம் ஆசீர்வாதத்தினுடைய அடையாளமாக அன்னை மரியாளை கோயிலே அவர்கள் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். இது ஒப்புக் கொடுக்கப்பட்ட பிறகுதான் அன்னை மரியாள் ஆலயத்திலே தங்கி வாழ ஆரம்பிக்கிறார். இளம் வயது பெண்ணாக வளர்ந்து வரக்கூடிய அந்த சூழல் வரை இந்த அன்னை மரியாள் அந்த கோயில்தான் கடைசி வரை இருந்தார். இந்த அர்ப்பணிக்கப்பட்ட இந்த விழா நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது? அன்னை மரியாள் கடவுளை மட்டும் நம்பி அவர் வாழ்ந்தார். ஏனென்றால் ஆண்டவர் அவரோடு இருந்தார் என்பதை அன்னை மரியாள் முழுமையாக உணர்ந்திருந்தார். கலாத்தியருக்கு திருமுகத்தில் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை சொன்னது போல, வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்ற தூய பவுலடியார் ஆண்டவரை அவருடைய வாழ்க்கை உணர்ந்தது போல அன்னை மரியாள் தன்னுடைய மீட்பின் திட்டத்திலே எல்லா சூழலிலும் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு தொடங்கி ஆண்டவர் இயேசு சிலுவையிலே அறைந்து கடைசி நிகழ்வு வரை எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ சவால்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கவலைகள், தடுமாறுகிற சூழ்நிலைகள் எவ்வளவு வந்தாலுமே அன்னை மரியாள் தன்னை அழைத்த கடவுள் ஒருபோதுமே புறக்கணிப்பதில்லை, தன்னை அழைத்த கடவுள் ஒருபோதுமே நம்மை விட்டு ஓரமாக போவதில்லை என்பதை முழுமையாக தேர்ந்து தெளிந்ததால் தான் இந்த மீட்பின் திட்டத்திலே அன்னை மரியாளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை அவளை வகுத்து கொண்டார் கடவுள் துணையோடு. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கென்று நம்மையே ஒப்பு கொடுக்கிற போது, ஆண்டவர் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார் என்று நம்பி துணிந்து நாம் செல்கிற போது எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்கொள்ள முடியும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இல்லாத போது, நம்மால் செய்ய முடியும் என்று சொல்லுகிற போது நம்மால் செய்யலாம், ஆனால் தடுமாறி விழுந்தால் கூட நம்மால் எழுந்து நிற்க முடியாத ஒரு சூழல் உருவாகிறது. எனவே அன்னை மரியாளை போல ஆண்டவரை நம்பி துணிந்து வாழ்க்கையை நாம் செய்வோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் துன்பங்கள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், கவலைகள் வந்தாலும் நம்மை காக்கிற ஆண்டவர் நம்மை ஒருபோதுமே கைவிடுவதில்லை. நம் அனைவரையும் அவருடைய பாதுகாப்பில் வைத்து வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். இன்று அன்னை மரியாளை ஆலயத்திலே எவ்வாறு சுவக்கின் அன்னம்மாள் அப்படியே தாரை வார்த்து ஒப்புக் கொடுக்கப்பட்டது போல நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் அன்னை மரியாளுடைய மிகப்பெரிய அளவில்லாத பரிந்துரையிலே ஆண்டவருடைய திருக்கரங்களில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மையும் நம் அனைத்து குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.